அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் ராசி பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசியை பார்த்தோம் அப்படின்னா கடக ராசி. இது காலபுருஷனுக்கு 4வது ராசியாக வருது, சரிங்களா? இது ஒரு நீர் ராசி. அது மட்டும் இல்லாத இந்த ராசி பார்த்தோம் அப்படின்னா மோட்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஊமை ராசின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ இந்த ராசிக்காரர்கள் எப்படி நம்ம சொல்லணும்னா ஒரே வார்த்தையில் இந்த பேர்லேயே இருக்குது இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு. இந்த பேரில் அதாவது பேர் என்ன, கடகம். அதை திருப்பி போடுங்க, கம் கடை, கம் கடை, அதாவது கம்முன்னு நேருன்னு அர்த்தம் சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ ஒரு படத்தில் கூட நம்ம இது விசுவோட படத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த இது மனோரமா அவங்க அம்மா பேசிச்சு, விசுவோட ஒய்ஃப் பேசிச்சு, நீ கம்முன்னு கடை அப்படின்னு இல்லையா ஒரு வசனத்தில். ஸோ அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் அதே மாதிரி தன்மை படைத்தவர்கள், அழுத்தம் நிறைந்தவர்கள் நம்ம சொல்லலாம். இவர்கள் எல்லா விஷயமும் இவங்களுக்கு தெரியும், ஆனால் தெரிஞ்ச மாதிரி வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இவங்க இந்த கடகராசிக்காரர்கள். அத்தகைய நலம் குணம் எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். நல்ல பண்பு, நல்ல படிப்பாளிகள் இவங்க. கேள்வி ஞானம் எல்லாமே அதிகமாகவே இருக்கும். இவங்க படிப்புக்கு எப்படி சொல்லணும்னா காந்தம் சொல்லலாம். மீன்ஸ் இது சொல்கிறேன், மேக்னெட்டிக் மைண்டு தான் இவங்களுது. எந்த ஒரு இதுவும் பார்த்த உடனே அப்படியே கிராஸ்ப் பண்ணிப்பாங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், 100 வாட்டி சொல்லுவா மாதிரி சொன்ன, நான் ஒரு வாட்டி சொன்னால் 100 வாட்டி சொன்ன மாதிரின்னு சொல்லுவார் இல்லையா ரஜினி ஒரு படத்தில். அதேமாதிரி இவர்கள் ஒரு வாட்டி ஒரு விஷயத்தை பார்த்துட்டாங்கன்னா அப்படியே அது இவங்க மனசில் பசுமரத்தாணி போல் பதிஞ்சிரும். அந்த அளவுக்கு இவர்கள் குணத்திறம் படைத்தவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். நல்ல கேள்வி ஞானம் நல்லாவே இருக்கும். எல்லாரும் நல்லா படித்து நல்ல வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையில் வருவாங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை நல்லாவே இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. ஏதாவது அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாம் எந்த இவங்களை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இன்னும் ஏஐக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம்ல, அதுக்கு நிகராக இவங்களை சொல்லலாம். ஸோ அத்தகைய திறம் படைத்தவர்கள் தான் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள். அவ்வளோ நன்மைகள் இவருக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு இவர்கள் மைண்ட் வேறு வேகம், அது நீர் ராசி, நீர் ஓடிட்டே இருக்கும் இல்லையா, கடல் அலை மாதிரி, அது மாதிரி ஒரு இடத்துல இருக்குது. அதே மாதிரி இவர்கள் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு அடுத்து அடுத்து என்னன்றதை படிச்சுனே இருப்பாங்க. பாட்டுக்கு வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்கும். பொதுவாகவே இந்த மற்ற அந்த 12 ராசியில் பார்த்திங்கன்னா இந்த கடகராசி, அப்புறம் விருச்சிக ராசி, இந்த மீன ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவங்கள் இருக்கும். இந்த 12லேயே வந்து இவன் இந்த 3 ராசிக்காரர்கள் தான் நிறைய அனுபவங்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. புத்திசாலிகள், நல்ல திறம் படைத்தவர்களாக இருப்பாங்க. பொறுமை, ஈகை குணம் எல்லாமே சிறந்தவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையை வந்து சேதித்து நிதானித்து நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்ய வேலைக்கு தன்மை படைத்தவர்கள் தான். அதில் வெற்றியும் காண்பார்கள். அதனால் இவங்க வந்து இவங்க நிறுத்தி நிதானமாக செய்யறதுனால ஒரு சிலர் வந்து இவங்க என்ன சோம்பேறியாக இருக்கான், மத்தியாக இருக்கான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தோன்னா எந்த ஒரு வேலையும் அவங்க செய்யச்சு அந்த முடிவு வந்து சக்ஸஸ் தான். என்னடா இவங்க நிதானமாக செய்கிறாங்களே அப்படின்னா கூட அவங்க வந்து அதை வந்து பல ஆங்கிளில் யோசிப்பாங்க. ஒரு விஷயத்தை ஒரு இதில் சோங்குறேன்னா அது 9 ஆங்கிளில் யோசித்து அதில் எது நல்லா இருக்குன்னு அதை பற்றி யோசித்து அதில் செலக்ட் பண்ணி அதில் எதுன்னு சொல்கிறது தான் வந்து இந்த கடகராசிக்காரர்கள். எந்த ஒரு செயலையும் சரி, அதேமாதிரி ஒரு படிப்பு, நல்ல படிப்பு, நல்ல கேள்வி ஞானம் எல்லாமே இருக்கும், சிறந்து விளங்குவார்கள் அவங்க. பாட்டுலாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு இசை நிறைய பாட்டு கேட்பாங்க. அதே மாதிரி வந்து ஒரு புதுசாக ஏதோ ஒரு விஷயங்கள் வருதுன்னா அதை பற்றி ஃபுல்லாக மெக்கானிக்கல் மைண்டு கூட சொல்லலாம், A to Z என்னன்றது அதை வந்து ஆராய்ஞ்சிருவாங்க. அவ்வளோ படித்தாலும் வந்து வெளிக்கு வந்து படித்த மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் சொன்னால் கூட ஓ அப்படியா அப்படின்னு தான் கேட்டுப்பாங்க. வந்து நான் அதை பார்த்தேனே அப்படின்ற ஒரு தற்பெருமையோ ஒரு இதுவோ வந்து இவங்கக்கிட்ட கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஒரு உயரிய நிலையை அடைந்துவார்கள்ன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைன்னு சொல்லலாம். இவர்களுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு சில சருக்கங்கள் இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தாலும் இவர்கள் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு உயரிய நிலை, அது வந்து ஒரு வாழ்க்கை அனுபவத்தை வந்து ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு கிடச்சிரும். அந்த ஒரு பாக்கியம் வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கடகராசிக்காரர்கள் சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால் சின்ன மொத்த பொதுவாக ஒருத்தர் வந்து 25 26 வயசில் போகிறாங்க அப்படின்னா இவங்க 19 20 வயசுலேயே வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அப்போ போச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து இவங்களுக்கு மற்ற இவங்களோட இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த வார்த்தை பேசணும், எந்த சமயத்தில் எப்படி பேசணும், அந்த மாதிரி ஒரு இதுவும் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்க வீர செயல்கள் மட்டும் அப்படி இல்லை, இவர்கள் ஒரு நகைச்சுவை விரும்பிகளும் கூட. இவங்கக்கிட்ட ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனும் இருக்கும். கலகலப்பு பேர்வழிகள் தான், எல்லாருக்கிட்டையும் எல்லாம் சிரித்து பேசுவாங்க. இவர்கள் எப்பயும் ஒரு ஒரு வட்டம் இவங்க சுற்றிக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். கழுகு வட்டம் போடுற மாதிரி இவர்கள் எப்படியும் வந்து ஒரு வட்டங்கள் இவர்கள் சுற்றிக்கிட்டே இருக்குன்னு கூட ரொம்ப சொல்லலாம். அத்தகைய குணம் நிறைந்தவர்கள் தான் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள். அதே மாதிரி இவர்கள் வந்து நல்ல கற்பனை வளம் நிறையவே இருக்கும். கதை, கட்டுரை, கவிதை இதெல்லாம் கூட இவங்க எழுதுவாங்க. நல்ல ஒரு இசை நயம், கவி நயம் எல்லாமே வந்து இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு இயற்கையாக அமைந்த ஒரு வரப்பிரசாதம் கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இந்த பாக்கியசாலிகள் கூட சொல்லலாம். இந்த கடகராசிக்காரர்கள் செயலில் சரி, படிப்பில் சரி, வேலையிலையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு A1 அந்த மாதிரி சிறந்து விளங்குபவர்கள் தான் இந்த கடகர. இவங்க பிரெயினும் கூட ஷார்ப்பு, டக்கு டக்குன்னு வேகமாக செய்வாங்க. ஒரு ஃபாஸ்ட் மைண்டட், ஒரு கிரிமினல் மைண்டு கூட சொல்லலாம். பல விதத்தில் குருட்டு புத்தின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எந்த விதம் எல்லா ஆங்கிளையும் யோசிப்பாங்க. ஒரு செயலை அவங்க செய்கிறாங்கன்னா பல ஆங்கிளை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை செய்வாங்க. அதை மாதிரி அது எல்லாருக்கும் வந்து உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். நல்ல மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறதுக்கு இவங்க ரொம்ப விரும்புவாங்க. யாராவது ஒருத்தர் இவங்ககிட்ட ஏதாவது டவுட்டு கேட்டால் கூட அவங்களுக்கு ஏற்ற மாதிரி புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுல வல்லவர்கள் கூட அவங்க சொல்லலாம். அதேமாதிரி இவங்க என்ன யோசிச்சு எப்போ ஒரு யோசனையிலே இருப்பாங்க. இவங்க வந்து மைண்டை வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஃபாஸ்ட்டாக போகும், திடீர்னு இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஏன்னா இது சந்திரனோட வீடு அப்படின்ற பார்க்கச்சே அவர்கள் வந்து ஒரு சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறையாக இருக்கிறதுனால அப்படியே ஒரு இதில் போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து ஆரம்ப காலகட்ட வாழ்க்கைகள் பற்றி ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு 40-47 வயசில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு அந்தஸ்து லெவல், ஒரு பெரிய பிரமுகர் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வளர்ந்துருவாங்க, எல்லாம் நிறைந்து வளர்ந்துருவாங்க. இவங்களுக்கு பிறக்கச்சவே வீடு வளங்கள் எல்லாமே இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இவர்கள் வந்து சுய முயற்சியிலே இவர்கள் வந்து வெற்றி காண்பார்கள் எல்லாத்துலேயுமே. அந்த ஒரு இது வந்து தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல், அதே மாதிரி வந்து அந்த ஆளுமை திறன் எல்லாமே வந்து இந்த கடகராசிக்காரர்கிட்ட இருக்குன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைன்ட்டு நம்ம சொல்லலாம். அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இந்த அதிர்ஷ்டசாலிகள் கூட சொல்லலாம் இந்த கடகராசிக்காரர்கள். அதே மாதிரி இவர்கள் குணம் பார்த்தோன்னா, குணம் அதை சொன்னேன், குணம் வந்து இவர்களுக்கு எல்லாருக்கும் உதவும் குணம் இருக்கும். கருணை, பாசம், அன்பு சொல்லலாம். அதே மாதிரி ஈகை, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு உதவின்னு ஒருத்தர் கேட்டாங்கன்னா கடன் வாங்கி கூட இவங்க கொடுத்துருவாங்க. அதனால் அந்தளவுக்கு வந்து ஒரு மைண்டு வந்து உங்களுக்கு ஈகை குணம், ஒரு கருணை, தயாள குணம் கூட சொல்லலாம், தியாகிகள் கூட சொல்லலாம். அந்த மாதிரி இது. ஆனால் இவங்க வந்து பணம் ஒருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு திரும்ப வராது. அதனால் பண விஷயத்தில் மட்டும் இவங்க கடன் கொடுக்குறதோ வாங்குறதோ வந்து இவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதுன்றது ஒரு பெரிய இதுவாக இருக்கும். அதே மாதிரி இவர்கள் வந்து மற்றவர்களை கடன் கொடுக்கச்சவோ இல்லை வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டாங்க அப்படின்னா இவங்களே வந்து இவங்களை குழி பறிச்சிக்கிற மாதிரி அர்த்தம் பள்ளத்துக்கு. ஏன்னா வந்து இவர்களுக்கு அது மாதிரி செய்யும் பட்சத்தில் அந்த இது வந்து அவங்களுக்கு கிடைக்காது. திரும்ப பணம் ஒருத்தருக்காக இவங்க ஜாமீன் கையெழுத்து போட்டாங்கன்னா அவர் வந்து பணம் கட்டாமல் போயிடுவார், இவங்க மாட்டி இவங்க கட்டின்னு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத ஒருத்தர் கடன் இவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கடன் இவங்களுக்கு திருப்பி வராது. ஓகேங்களா? அதனால் அது வந்து வாராக்கடனில் தான் போகும். அதனால் பண விஷயத்தில் மட்டும் இவர்கள் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்பு துறை வாழ்க்கையில் உயர அப்படின்னு நம்ம சொல்லலாம். குணம் எல்லாருக்கும் கடவுள் பக்தி நல்லாவே இருக்கும். திரை பயணங்கள்லாம் நிறைய செய்வாங்க. தொண்டு நிறுவனங்கள்லாம் நல்லா நடத்துவாங்க. எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை இருக்கும். செலவுகள் நல்லா தாராளமாக செலவு செய்வாங்க.
செலவு செய்யறதை பற்றி இவங்க கணக்கே பார்க்க மாட்டாங்க. அதனால் இவங்க வந்து ஒரு சிலர் வந்து ஆடம்பர சிம்பிகள் கூட சொல்லுவாங்க, அதை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. இவங்ககிட்ட இருக்குது, இவங்க செலவு பண்ணுறாங்க, அவ்வளோதான். இவங்களுக்கு என்ன, நீயும் நல்லாரு நானும் நல்லா ஒரு இவங்க வந்து ஒரு லைஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து தான் வந்து கொஞ்சம் லக்ஸூரியஸ் லைஃப் அடுத்த லெவலுக்கும் போவாங்க. ஸோ இந்த அடுத்த லக்ஸூரியஸ் கம்ஃபர்ட் லெவல் இவங்க எப்பவுமே இருக்காங்கன்றப்போ வந்து இவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. கம்ஃபர்ட் லெவலில் கூட ஒரு சர்டைன் லெவல் அதுக்கு மேலே கூட போகலாம். ஒரே அவங்க லக்ஸூரியஸ் லெவல் அதிகமாக லக்ஸூரியஸ் லெவல் ஆரம்ப கட்ட லக்ஸூரியஸ் லெவல்னால் ஓகே, லக்ஸூரியஸில் ரொம்ப இதில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இதில் போகிறாங்க அப்படின்னா அப்போ வந்து ஒரு சில சறுக்கங்கள் இவங்க வாழ்க்கையில் ஏற்படும். அப்போ அந்த சமயத்தில் வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க, அந்த மாதிரி போகாத ஒரு லைஃப் இதுவாக லீடிங் லைஃப் இது பண்ணுறதுல நல்ல ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு இருக்குன்றது நம்ம சொல்லலாம். தொழில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் தொழிலில் வந்து சிறந்து விளங்குபவர்கள். எந்த ஒரு தொழில் வேலை செய்தாலும் அதில் தேர்ச்சி பெற்று அதில் தலைமை இருக்க பண்பு வந்து இவங்ககிட்ட இருக்கும். அந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு நொடிப்பொழுதில் கற்றுப்பாங்க. அதே மாதிரி இவங்க செய்கிற செயலில் வந்து ஒரு ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு பர்ஃபெக்ஷன், ஒரு நீட்னஸ்ஸு, ஒரு டைம்லி ஃபினிஷிங்கு, இதெல்லாம் வந்து இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். இவங்க அதான் இவங்ககிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் மெயின்டெனன்ஸ் கூட சொல்லலாம். ஸோ அத்தகைய இதுதான் வந்து இவங்க தொழிலுன்னு வரிசையாக இவங்க இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க வெளிநாடு வெளியூர்லாம் போய் சொல்லிக்கிற சம்பாதிக்கிற பாக்கியம் வந்து இந்த இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குன்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், ஃபாரின் கரன்சிஸில் வருமானம் உண்டுன்னு சொல்லலாம். அந்நிய நாட்டு கால் மிதிப்பு இவங்களுக்கு கடகராசிக்காரர்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடகராசி இல்லை, பொதுவாக நீர் ராசியில் இருக்கவங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணம், வெளியூரில் ஒரு கால் பதிச்சிருவாங்க. வெளியூர் சிட்டிசனாக இருக்கலாம், இல்லை அங்கே போய் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை வந்து பிள்ளைங்களை அங்கே விட்டு அதுக்கு பிள்ளைங்களை பார்க்குற விஷயமா அங்கே ஒரு ட்ரிப்பாவது போவாங்க. ஸோ எப்படியாவது ஒரு விதத்தில் வந்து வெளிநாட்டு பயணம்ன்றது இவர் வாழ்க்கையில் உண்டு. இவர்கள் அதே மாதிரி வந்து ஒரு லட்சியம் வாழ்க்கையில் வந்து ஒரு உயரிய லட்சியம், இவர்கள் வாழ்க்கையை அனுபவம் தந்த இளமையில் தந்த அனுபவ பாடம் வந்து இவர்கள் வந்து ஒரு உயரிய நிலைக்கு எடுத்து போய் செல்லிடன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து தொழில் பார்த்தோம், அடுத்தது குணம் பார்த்தோம், இப்போ மன வாழ்க்கை. ஸோ எங்கள் மன வாழ்க்கை வந்து அப்படின்னா இவர்கள் அமையக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து இவங்களுக்கு சரிக்கு சமமாக அவரும் வந்து சலிக்காமல் வேலை செய்வராக இருப்பாங்க. நல்ல இதெல்லாம் நல்ல வேலைகள் செய்வாங்க, எல்லா விஷயத்தையும் அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ பண்ணாலும் இவர்கள் வந்து அவங்கள வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது வந்து இந்த கடகராசிக்குள்ளே இயற்கையான குணம்னே நம்ம சொல்லலாம். அதனால் ஏதாவது ஒரு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு சில சமயத்தில் வந்து அது பாசிட்டிவாக இருக்கும், ஒரு சமயத்தில் அது வந்து ஒரு நெகட்டிவாக இருக்கும். சில சங்கடங்கள் இருக்கும், அப்புறம் டக்குன்னு திட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் நானாக திட்டினேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு தன்மை தான் வந்து ஒரு மன வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்கும், நல்ல சுகபாவங்கள் நல்லா அனுபவிப்பார்கள். சுகவாசிகளே சொல்லலாம். சுகவாசிகள், பிரயாணங்கள்லாம் அதிகமாக அவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு.
அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். அதனால் இவர்கள் எல்லா துறையிலையும் வந்து ஓரளவுக்கு சிறந்து விளங்குவார்கள்னே நம்ம சொல்லலாம். இவர்கள் ஆளினால் கூட சொல்லலாம் அந்த கடகராசிக்காரர்கள். அந்தளவுக்கு எல்லாத்தையும் ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கூட இவங்க தெரிஞ்சிருக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லா உயரிய நிலையில் இருப்பாங்க. அத்தகைய குணம் படைத்தவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இவர்கள் பிள்ளைகளும் வந்து நல்ல அழகு பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகள், நல்ல சுகவாசிகளாக இருப்பாங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு. ஒரு சில வந்து ஒரு சில சமயங்களை வந்து பிள்ளைங்களாம் ஒரு சில சங்கடங்களை இவங்க சந்திக்க வேண்டியது இருக்கலாம். மேபி அவர்கள் காதல கட்டத்துக்கு, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்னு பார்க்கச்சு காதல் திருமணத்தில் போகலாம், இல்லை வேறு ஏதாவது லவ் ஃபெயில மாட்டி பிரச்சனைகள். ஸோ அந்தமாதிரி ஒரு சில சங்கடங்களில் வந்து இவங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி தொழில் எல்லாமே நல்லாவே இருக்கும். பிற்பாட்டு வாழ்க்கை நல்ல சிறப்பாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். சமூகத்தில் ஒரு அந்தஸ்து நிறைந்தவர்களாக இருக்கலாம்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிலர் அம்பானி அதானி பரம்பரை கூட போகலாம். ஸோ அதனால் அத்தகைய திறம் படைத்தவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். பணம் எப்படி சம்பாதிக்கணுன்றது இவங்களுக்கு இயற்கையாகவே இது உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு. அதே மாதிரி இவர்கள் நோய்கள் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜீரண கோளாறு வரும் அவங்களுக்கு, அசிடிட்டி ப்ராப்ளம் சொல்கிறோம், மூச்சு இழுத்து வீசிங் கண்ட்ரோல் சொல்கிறோம்ல, சுவாச அதே மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள் அதே மாதிரி வரும். இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்து கேன்சர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர்கள் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இவர்கள் அவங்களுடைய உணவு விஷயங்களில் ஒரு சில மாற்றங்கள் எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா பால் சேர்த்துக்கிறது, முட்டை கோஸு, அதே மாதிரி வந்து கீரை வகைகள் அதெல்லாம் சேர்த்துக்கினாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு வந்துட்டு பரங்கிக்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் அவங்க சேர்த்துக்கினாங்கன்னா வாழ்க்கையில் இவர்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இவர்களுக்கு நோய் வந்து வர்றது வந்து குறைஞ்சிரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இது பண்ணலாம். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் நிறைந்த எண்கள் எது அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா 1, 2, 3, 9, 10, 11, 12, 18 இந்த எண்கள்லாம் வந்து இவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த எண்களாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். கிழமைகள் பார்த்தோம் அப்படின்னா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த கிழமைகளாக இருக்கும்னு சொல்லலாம். திசை பார்த்தோம் அப்படின்னா வடகிழக்கு திசை. ஸோ இவர்களுக்கு வீடு வந்து வடக்கு இல்லை கிழக்கு இல்லை வடகிழக்கு திசையில் வீடுகள் இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயம் ஒரு நல்ல வளர்ச்சியை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது பார்த்தோம் அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி. ஸோ இவரை வணங்கினா சந்திரனோட இது வந்து ஸ்தலம் அங்கே தான். ஸோ அதனால் வந்து இவர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி வணங்கினாங்க அப்படின்னா என்றைக்குமே அவங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் உண்டாகும்.
அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து அதேமாதிரி ராசிகள் எல்லாம் ஒரு நல்ல நிலைகள் அடைவார்கள் நம்ம சொன்னோம். ஸோ இவர்களுக்கு ராசிக்கார இதுவரை பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு 1ஆம் இடம்ன்றது கடகராசின்னு சொன்னோம். ஸோ 2ஆம் இடம் வந்து சிம்மம். ஸோ சிம்மம் அப்படின்னு வச்சு இவர் வந்து குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுமை திறன், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கௌரவமான குடும்பம்னு சொல்லலாம். ஒரு நிலையான குடும்பம் இருக்கும், நிலையான வருமானம் இருக்கும். இவங்களுக்கு குடும்பத்தில் தனவரவுகள் நிறையவே இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது சொல்லலாம். இந்த 3ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து கன்னி வரும். ஸோ கன்னின்னு வச்சு இதை காலபுருஷனுக்கு 6 அப்படின்னும். அப்போது இவர்கள் வந்து பார்த்தோன்னா சுய முயற்சியில் முன்னேறுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை, சுய முயற்சி இதிலெல்லாம் வந்து இவர்கள் வெற்றியே காண்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவருக்கு 4ஆம் இடம் பார்த்தா துலாம். ஸோ துலாம்னு வச்சு அது சுக்கிரனோட வீடு. ஸோ இவர்கள் வீடு இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆடம்பர லெவலில் தான் இருக்கும். என் வீட்லேயே வந்து நல்லா இன்டீரியர்ஸ் நிறைய பண்ணியிருப்பாங்க, நிறைய வசதிகள் நிறைந்ததாக இருக்கும், ஒரு சமூக அந்தஸ்துள்ள இடத்துல இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வண்டியெல்லாம் கூட ஒரு ஏ கிளாஸ் வண்டி, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வண்டியெல்லாம். அந்த மாதிரி வந்து இவர்களுக்கு எல்லாமே ஒரு அமைப்பு யோகமும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே 5 பார்த்தோம் அப்படின்னா அது வந்து விருச்சிக ராசியில் வரும். அது வந்து காலபுருஷன் 8, அது 5ன்ற புத்திர பாக்கியம் நம்ம சொன்னோம். ஸோ அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், புத்திரர்கள் வந்து நல்ல இதில் இருந்தாலும் இவர்களுக்கு வந்து ஒரு சில சங்கடங்கள் புத்திரர்கள் மூலிமா கிடைக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன். ஸோ அந்த விஷயத்தில் வந்து இவர்கள் பிள்ளைகள்லாம் நல்லாவே இருப்பாங்க. அதிகமாக பார்த்தா இவர்களுக்கு வந்து பெண் பிள்ளைகளே வந்து பிறக்குன்றது ஒரு சாத்தியக்கூறுன்னு நம்ம சொல்லலாம் இந்த கடகராசிக்காரர்கள். சரிங்களா? ஆண் பிள்ளைகள் இருக்கும், பட் பெண் பிள்ளைகளே வந்து இவர்களுக்கு பிடிக்கும்ன்றது ஃபஸ்ட்டு இதுவாக நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் 6ஆம் இடம். ஸோ 6ஆம் இடம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து தனுசு ராசி வரும். அது வந்து காலபுருஷனுக்கு உங்களுக்கு 9ஆம் இடம். ஸோ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். ஸோ அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்றதுனால இவர்கள் வந்து செய்கிற வேலை இந்த இதில் அதே மாதிரி வந்து ஒரு சில இதில் வந்து இவர்களுக்கு பாக்கியங்கள் வந்து தடைப்பட்டாலும் நல்ல ஒரு லேட்டு என்னது லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அந்த விதத்தில் வந்து கொஞ்சம் தடைகள் கிடைச்சா அது நல்ல லேட்டாக அதுவும் நன்மைக்கே அப்படின்னு நினச்சி போயிட்டாங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து ஒரு சுகபோகங்கள் நிறைந்தவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி 7 பார்த்தோம் அப்படின்னா வந்து மகரம் வரும். மகரம் வந்து சனி பகவான் வீடு. ஸோ சனி பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அது என்னது கடின மந்த புத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து இரக்க குணமுள்ள அடிப்படை இதுன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி பார்க்கச்சு அதனால சொன்னேன், இவருக்கு வர லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து சரிக்கு சமமாக வந்து இறங்கி வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. இவருக்கு எந்த வித விதத்துலேயும் வந்து இவர்கள் வந்து செய்துட்டு உதவி மனப்பான்மை எல்லாமே இருக்கும். இவருக்கு எந்த அளவுக்கு வேலை இருக்கும் அதே மாதிரி அவங்க உழைக்க கவலைப்பட யோசிக்க மாட்டாங்க, இறங்கி செய்வாங்க. அப்படி வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன்னு சொல்கிற மாதிரி இறங்கி செய்வாங்க. அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இவரோட லைஃப் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா? அதே மாதிரி அந்த 8ஆம் இடம் பார்த்தோம் அப்படின்னா அது காலபுருஷன் 11ஆக வருது. ஸோ 11 வச்சு வந்து உங்களுக்கு அதுவும் வந்து சனி பகவானோட வீடு. ஸோ சனி பகவானோட வீடு அப்படின்னால இவர்கள் நீர் அது மாதிரி வந்து ஒரு சில கண்டங்கள் இருக்க தான் செய்யும். நோய்கள், நாள்பட்ட வியாதிகள் அதுமாதிரி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நரம்பு பிரச்சனைகள் வரும். அதில் கட்டி கால் முட்டி பிடிச்சிக்குதுன்றோம் இல்லையா, அதே மாதிரி வரும். காலில் மெயினாக பிரச்சனைகள் இவர்களுக்கு வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி இடுப்பில் வரும் பிரச்சனைகள், கல்லீரல், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இருதயம் இதை மாதிரி வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அதில் திடீர் பணமும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ இவங்களுக்கு பார்த்தா 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடம் பார்த்தோன்னா வந்து காலபுருஷன் 12ஆம் இடமாக வருது. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு அது குருவோட வீடு, மீன ராசி. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு நீர் ராசியாக வரதுனால இவர்கள் பாக்கியங்கள் எல்லாமே வந்து அதான் சொன்னேன், அவங்க வெளிநாடு வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பாங்க. ஸோ அது மூலியம் இவர்களுக்கு வந்து சந்தோஷங்கள் சுகங்கள்லாம் அந்த மாதிரி இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி உங்களுக்கு 10ஆம் இடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷம். ஸோ மேஷம் பக்கச்சு அது வந்து விருச்சி செவ்வாயினோட வீடு. ஸோ செவ்வாயினோட வீடு அப்படின்னாலே இவர்கள் ஆதிக்கம் நிறைந்தவர், வேலையில் வந்து ஒரு ஆதிக்கம் நிறைந்தவர்கள், தலைமை பண்பு ஏற்பவர்கள் நம்ம சொல்லலாம். திறம்பட செயல்படுபவர்கள், டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் கூட இவங்க இதில் இருப்பாங்க. ஒரு இன்ஜினியர்ஸு, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அந்த மாதிரி இதெல்லாம் கூட ஒரு சிறந்து விளங்குபவராக இருப்பாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட அயன் அண்ட் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸு அந்த மாதிரி இதில் இருக்கலாம். போலீஸ், இராணுவம் அந்த மாதிரி இதுலேயும் வந்து செய்வர்கள் தொழில்கள் இருக்கும். ஒரு நிரந்தர தொழில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்தகைய ஒரு குணம் நிறைந்தவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அதுக்கு அடுத்தது 11 பார்த்தோம் அப்படின்னா வந்து சுக்கிரனோட வீடு. ஸோ சுக்கிரனோட வீடு அப்படின்றப்போ சகோதரர், மூத்த சகோதரர்கள் தெரியும். ஸோ அதனால் அது வந்து சுகபோகத்தை அள்ளி தருபவர். அது கால 2ன்றப்போ குடும்பம், தனம், வாக்குன்னு சொல்லுவோம். ஸோ பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு நிலையான இன்கம் இருந்துகிட்டே இருக்கும். பணத்துக்கு இவர்களுக்கு குறைவே இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுகங்கள் நிறைந்தவர்களாக வாழ்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்தது 12 பார்த்தோன்னா அது புதனோட வீடு, மிதுனம் வரும். ஸோ மிதுனம் வச்சு இரட்டைத்தன்மை அப்படின்னு இருக்கும். ஸோ இவர்கள் வந்து கொஞ்சம் சில சமயத்தில் வந்து ஒரு மைண்ட் வந்து அந்த சமயத்தில் வேவரிங் மைண்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து இவர்களுக்கு வாழ்க்கை வந்து ஒரு நிலையான வாழ்க்கை இருக்குன்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அயன சயன போகத்தை எந்தவித இதுவும் இருக்காது. ஏன்னா கடகராசி சந்திரன் நம்ம குளிர்ச்சி கிரகம். ஸோ குளிர்ச்சி கிரகம் அப்படின்ற பட்சம் நல்ல அதாவது என்ன சொல்கிறது, அமைதியாக இருப்பார்கள் சொல்லலாம். கோபம் அந்த அளவுக்கு வராது. வந்தாலும் வந்து இவர்கள் அந்த தன்மையை உடனே குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி குணம் படைத்தவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். சரிங்களா? இதோட இந்த கடகராசிக்காரர்கள் பதிவுகள் முடியுது. அடுத்த பதிவில் வேறொரு ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.